ஒரு பார்வை விடுவோம். உள்ள என்ன இருக்கு? ஆச்சரியம். பொன்
மற்றும் ஜெல்லி. என்ன? ஏய், ஒரு நிமிஷம் இருங்களேன். சரி, கார்டுகளை எடுத்துக்கொள். நான் அதை சாப்பிடப் போகிறேன். நான் விரும்ப முடியும். என்னிடம் ஏதும் இல்லை. எப்படி? இந்த அட்டைகளை யார் உருவாக்கினார்கள்? அதை கொண்டு போ. ஹோம், எனது கருத்தில் எல்லாவற்றும் நியாயம். இதை மகிழ்ச்சியுடன் முயற்சிப்பேன். உம், இது அழகாக காட்டுகிறது.
அதை பெறுங்கள்.
மிகச் சுவையாக இருக்கிறது.
டை. தங்கம். வாவ், எனக்கும் அது வேண்டும்.
நான் செவந்தி குவியலின் கனவைதான் கண்டிருக்கிறேன். என்ன? என் குவியல் கூட செவந்தி இல்லையா? எனக்கு ஜெல்லி கொடு. அது நியாயம் இல்லை. உன்னிடம் வெற்று அட்டைதான். அதை பெற முடியாது. என்ன அழகான உடை. ஹே, சரி, நான் அதை நேசிக்கிறேன். வாவ், அதை பாருங்கள். தங்க மோதிரங்கள், காதணி, சங்கிலி எல்லாமே அழகாக இருக்கு. என் கனவு நிஜமாகிவிட்டது. நான் இப்போது பணக்காரன். என்னை பற்றியோ? ஹே பாப், நானா அதே பெண்ண தேவை. ஓ பிரிட்னி, ஒரு ரோஜா கொடு. ஹா, சல்யூட். அழகான பெண்ணே, இது உன் பங்கு.
நன்றி. என்ன நடக்கிறது?
உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. நான் பிரைன். ஆ.
ஐயோ, நான் மன்னிப்பு கேட்கிறேன். பெண்மை, நான் தவறானேன். என் அழகு போய்விட்டது. என்ன? ஐயோ, இது பயம் உருக்குகிறது. ஓ பெண்களே, கார்டுகளை எடுங்கள். ம், ஜீன், நம்ம சந்தேசத்தை உங்களால் தொடங்கலாம். ஓ ஓ, இது பிங்க். ஓ இல்லை, நான் அதை வேண்டாம். நன்றி. மறுக்கவே முடியாது, இது பயங்கரமாக இருக்கிறது. ஓ ஓ ஓ, மிகவும் காரமாகிறது. வாங்க, இதென்ன கொடுமை. பிடித்துக்கொள்ளு பிரிட்னி. வாங்க, நான் செய்து முடிக்க முடியும்.
எனக்கு குளிராக இருக்கிறது, குளிராக இருக்கிறது, குளிராக இருக்கிறது.
அது நான்.
காரி துண்டை வேறுபடவா? என்ன? தயவு செய்து எனக்கு ஒரு சிகிச்சையை அளிக்க முடியுமா?
ஆஹா, எனக்கு எவ்வளவு அதிர்ஷ்டம்! நேரம். ஹே, நிறுத்து திருடன், நீ அவ்வாறு செய்ய முடியாது. ஆஹா, ஒரு யோசனை.
ஹோ? என்ன என்ன நடக்கிறது?
ஓ ஆம், பாதுகாப்பு! அவசரமாக இங்கே வாருங்கள். ஜோனாவை என்னிடமிருந்து திருடுகின்றனர்.
வெள்ளையாக போகலாம். வாங்க.
வாங்க, சமீபமாக இரு. நான் அவளால் டோனட் சாப்பிடக்கூடாது என்று விரும்புகிறேன். உள்ளே வா. ஒன்னு, இரண்டு, மூன்று. சரி. ஓ, அப்படியா? ஒரு சசைவில்லா உருளைக்கிழங்கு. சரி.
நீங்கள் உதவி கொண்டு உங்கள் தேவையின் ஐஸ்கிரீத்தை செய்யுங்கள். ஜேடு.
ஈ, நானும் முடித்தேன். ஆமாம், அதை மற்றவர்களின் துப்புடன் சாப்பிட மாட்டேன். எனக்கு வாந்தி வரப்போகிறது. இல்லை இல்லை இல்லை. ஏ ஈ, நான் வெளியேறுகிறேன். அனைவரும். என்ன? உங்களுக்காக அழகான பிரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்வேன். ஹூம், சரி சரி சரி, பர்கர் செய்ய நேரம்.
ஆஹா, இந்த பேக்கேஜிங்கை பாருங்கள். இதை பார்த்தால் அற்புதமாக இருக்கிறது.
நான் இதை நக்குகிறேன்.
என்ன? இல்ல, அருமை. ஆரம்பிக்கலாம்.
இது ஒரு இல்லை. நிக்க நீர் கெடுப்பாய்.
ஆ, இங்கு ஒரு நிமிஷம். ஓ ஹோர்கே, தயவு செய்து நிறுத்துங்கள். ஆமாம், இப்போது கேக் கசிவு நீர் நிறைந்து விட்டது. அதை இனி நான் சாப்பிட விரும்பவில்லை.
என்ன?
நான் மிகவும் மோசமானவன். சரி, இது ஒரு அழகான குகை. சில இன்னும் வேணுமா? நம்ப முடியாத விஷயம்.
சாந்தியமா, சூப்பர்.
ஓ ஓஸ் ஓ சீட் சீட்.
என்னுடைய பற்கள் எப்படிங்க? அது விழுந்து விட்டது. எவ்வளவு பேர் ஆபத்து.
இது இப்படித்தான். ஒரு படம் எடுத்துக் கொள்ளலாம். மிக அழகாக இருக்கிறீர்கள் ஜீன். பார்த்தீர்களா? அப்பா, கொஞ்சம் பயமாயிருக்கிறதே.
வாங்க. My gosh.
ஓ, எனக்கு இதை பிடிக்கும். பார்ப்போம்.
நான் சிப்பி சாப்பிட விரும்புகிறேன்.
ஹுரே, நான் அதிர்ஷ்டசாலி. நான் வாடிக்கையாளர்கள். நீர் மாற்ற விரும்புகிறீர்களா? நான் செலுத்துவேன். அருமை, நன்றி.
அது கூலா. அது என்ன செய்கிறது போல இருக்கிறது.
ஒன்று இரண்டு. என்னுடைய பணத்தை திருப்பிக் கொடு.
ஏ ஆ ஓப்சி.
அது சுவாரஸ்யமாக இருக்கிறது. நீங்கள் அசாத்தியமானவர்கள் பெண்களே. ஆனால் இப்போது நான் இறுதியாக இந்த சுவை மிகுந்த உணவுக்கு கோனை ரசிக்க முடிகிறது. சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து. ஆஹா, ஆம், கூல். இதை சாப்பிட நன்றாகவும் சுவையாகவும் இருக்கிறது. ஹே, நீ நிறைய சாப்பிட்டு விட்டாய். இது மாண்டியின் முறை. ஓ இல்லை, இது நல்லதில்லை. வந்துடு மாண்டி, இதை சாப்பிடு. நாங்கள் உனக்கு உதவும். சொல். ஆ, உன் முகம்.
நீ அகத்தே உடைந்துள்ளாய். அதை சீர் செய்ய வேண்டியது அவசியம்.
வாவ், என்ன ஒரு கேக்! ஓ, இது உங்களுக்காக பெண்களே. யார் சிறப்பாக வரைவார்களோ அவர்களுக்கு இது கிடைக்கும். ஆரம்பிக்க நேரம்.
சூப்பர். எங்களுக்கு வடிவமைப்புக்கு கருப்பு மாவு தேவைப்படும். இப்போது ஸ்ட்ராபெரி மற்றும் ராஸ்பெரி நிரப்புதல்கள்.
ஈஹா. இல்ல, சாக்லேட் தான் சிறந்தது. நேரம் முடிஞ்சு.
ஏற்கனவே. ஆ, சரி, பான்கேக் ஒரு தட்டில் வைக்கலாம் என்ன நினைக்கிறேன்.
சரி சரி, இதை செய்யலாம்.
நாம் ஒரு கேக் பெற்றோம்.
பிராவோ பெண்களே, நீங்க வந்து அனுமதி பட்டீங்க. ஏ கூல்.
கூரே, வாழ்த்துக்கள் வென்ஸ்டே.
வாவ், நன்றி. அருமையாக இருக்கிறது. இங்கே வா பேட்ச்.
என்னிடம் ஒரு இதயம் மற்றும் ஒரு யூனிகார்ன் உள்ளது. M M M.
அருமை. அல் காகிதம் கத்தி.
நான் வென்றுவிட்டேன்.
ஓ, காத்தில் பறக்கும் பிகாசு.
ஆம், உங்கள் ஸ்டியர்ஸே இங்க அதை நல்லா வரைவினா கிடைக்கும். அதை பத்தி நினைக்க கூடாது.
அதை பற்றி நாம் பார்ப்போம்.
சரி, நான் வெல்ல வேண்டும். எந்த கை? என் கையா சிறந்தது? ஹம், ஓ ஹே, சரி, எனக்கு புரிகிறது. ஆனால் அது போதாது.
Hey! What?
அப்படியா? ஏதாவது யோசிப்போம். ஓ இல்ல.
பெண்களே, முடிக்கவும்.
ஓ இல்லை, என் பிகாசுவை பாருங்கள். உங்களுக்கு இது எப்படி இருக்கிறது?
யா, அருமை. எனி புதன்கிழமை வரைபடத்தை எனக்கு காட்டு. இதுதான் நீ விரும்புகிறதா? வரவேற்கிறேன். ஓ, என்ன ஒரு கனவு கனவு. வெற்றியாளர் எனி அற்புதம்.
ஹோரே, நான் எப்போதும் ஒரு பிகாசு கனவு கண்டேன். ரொம்ப சரி, அது உன்னுடையது செல்லமே. நன்றி, பறக்கலாம் நண்பா.
ஆ, இங்கே இல்லை. ஓ மனிதா. ஓ ஐயா.
எனக்கு
ஆ ஆ, அது அவளின் சொந்த தவறு. பெண்களே, என்னிடம் என்ன இருக்கிறது பாருங்கள். ஓ, என்ன அழகானது. தொடங்க. சிறப்பு.
பிடித்தேன். இது அருமையாக வருகிறது. அற்புதம். மேலும் கொஞ்சம் பச்சை.
ஆனால் நான் ஏற்கனவே முடித்துவிட்டேன். என்கிட்ட என்ன இருக்கிறது என்று பார்ப்போம்.
என் கமிலியன் மிகவும் அழகாக இருக்கும்.
அப்படி என்றால் கை கொஞ்சம் பாராட்டுவோம். ஹே எனிட், ஹாய்.
வணக்கம்.
நீ அடுப்பை அணைத்தாயா? வாவ், எனிட் பாரு. நேரம் முடிந்தது. ஆமா, நேரம் முடிந்தது. சூப்பர். இதோ என் வரைபடம். ஓ ஓ, என்ன நீ என்ன காட்ட போறாய் எனிட்? இப்போ போகலாம். ஓ, ஒரு நிமிஷம். ஏன் என் சிறிய விரல் சமைக்கல? ஹம் ஓ இல்ல, ஓ இல்ல.
Oh no!
இது நல்லதல்ல. புதன்கிழமை வென்றுவிட்டார். இறுதியாக இந்த கமிலியனை நீ பெறுகிறாய். சூப்பர். இது என் படத்துடன் சரியாக பொருந்துகிறது. அற்புதம். ஆஹா, உண்மையா? அருமை. ஒரு புதிய சுற்று. ஒரு உடையை வரை தொடங்குங்கள். வாருங்கள். வாவ், என்ன ஒரு அதிசயம். ஒரு பயங்கரமான உடை. அதை வரைய மாட்டேன். அதற்கு பதிலாக சாப்பிடுவேன்.
என்ன? ஓ, வாருங்கள் வென்ஸ்டே. சரி, நான் அதை எப்படியும் செய்வேன்.
என்ன கை? என்னை சம்மதிக்க வைக்க முயற்சிக்க கூடாது. இருந்தாலும்
ஓ, அழகான உடைக்கு எனக்கு தேவை பிங்க் மாவு. அதுதான் எனக்கு காட்டு கெனிட். மகிழ்ச்சியுடன். எனக்கு இது பிடிக்கவில்லை. எப்படி? ஆனால் ஏன்?
தெரியவில்லை. இது என்ன? வாவ், கை, அது அருமை. புதன்கிழமை வென்றுவிட்டது. என்ன? ஓ இல்லை இல்லை, செய்யாதே.
இது உன்னுடையது. பிடி.
எவ்வளவு அருவருப்பு. எனக்கு இளஞ்சிவப்பு பிடிக்காது.
எவ்வளவு மனமுள்ள பீட்சா! எங்கள் புதிய பணிக்கட்டளை.
அற்புதமான மனம்.
வேலைக்கு செல்லுங்கள் பெண்களே.
எளிது. எனக்கு பீட்சா பிடிக்கும். இதை செய்யலாம். நான் பட்டாணி, தக்காளி, ஒலிவ்ஸ் மற்றும் மாவு வரைவேன். யூஹூ, என் பீட்சா தயாராகிவிட்டது. அதை பாருங்கள். புதன்கிழமை நீ என்ன செய்கிறாய்?
ஒமா, நீ என்ன வரைவாய் என்று தெரிஞ்சு கதை மேலும் குளிர்ச்சியாக மாற்ற விரும்பினேன். முதலில் மாவை வரைவேன், பின்னர் அதை வரையறுப்பேன். சாட்டம் சிறந்தது.
அதுவா?
அனாஹொரல சில Salvidi on bingo. அங்கே சிறப்பு. இதோ காலியான பீட்சா. இது விசித்திரமாக இருக்கிறது. எனெட், நீ வென்று விட்டாய். நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. இதோ என் பீட்சா. நீங்கள் இதை பார்த்தீர்களா? வாவ், அற்புதம். சரி, நான் என் தேர்வை மாற்றுகிறேன். ஹூரே, வாழ்த்துக்கள் வென்ஸ்டே.
எனக்கும் அதை வேண்டும். கை.
எனக்கு பீட்சா மிகவும் பிடிக்கும். உன்னை சாப்பிடுவேன். பூம், அருமை.
கூல். எனக்கும் அதை வேண்டும். கை, எனக்கும் ஒரு பீட்சா துண்டு இருக்கிறது. இது சுவையாக இருக்கிறது.
ஓ, என்ன?
என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறேன். வாவ், எவ்வளவு அருமை! எனக்கு ஒரு சுவையான சிகிச்சை இருக்கிறது. இது என்ன? நான் தவறவிட விரும்பவில்லை.
இல்ல, உட்காருங்கள். நான் அதை சாப்பிட விரும்பவில்லை. இது உண்மையில நல்லது. என்ன ஒரு சுவையான கிராமலில் புழு. மேலும் எனக்கு ஒரு பீஸ் கம் கிடைச்சது. எனக்கு கம் பிடிக்கும். நான் அதை திறக்கிறேன். And நீளமாக இருக்கிறது என்று பார்ப்போம்.
எவ்வளவு சுவையாக இருக்கிறது! என்ன? ஓ இல்லை, நான் ஒரு பூச்சியை விழுங்கிவிட்டேன். இல்லை.
என்ன ஒரு கியாடுமை! உம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எம் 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 ஆ, அது அருவருப்பாக இருக்கிறது. உம், ஓ இல்லை, அது எப்படி அங்கே வந்தது? என் பப்ளிக் கமிலிருந்து வெளியே போ. ஓ, என்ன ஒரு பயங்கரம்! ஓ இல்லை, ஓ இல்லை, ஓ இல்லை, நான் பார்க்க முடியவில்லை. ஆ.
நான் முதலில் இருக்கலாமா? மிகவும் சரி. அது என்ன? ஹாம், நாம் முயற்சிக்க வேண்டும். பார்ப்போம். என்ன சுவையானது! உன்னிடம் இல்லை.
ஹம், சரி.
அது புளிப்பு ஜெல். ஓ, அது மிகவும் புளிப்பு, ஆனால் ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஒரு இனிப்பு சாண்ட்விச் செய்வோம். நான் இதை சாப்பிடுவேன்.
இல்லை இல்லை, நீ மறந்து விட்டாய்.
ஊம், சரி, நான் இங்கே கொஞ்சம் வைக்கிறேன். நான் ஒரு சோகமான முகத்தை வரைந்தேன். பிளா, அப்படிதான். மிகவும் புளிப்பு.
நீங்க மிகவும் நகைச்சுவையா இருக்கிறீர்கள். என்னை பற்றி என்ன? நிச்சயமாக என்னை மிகவும் மகிழ்ச்சி அடைய செய்யும் ஒரு சுவையான பொருள் கிடைத்தது. இதை மகிழ்ச்சியுடன் சாப்பிடுவேன். ஹே, அது எனது. இந்த மிட்டாயை நான் மிகவும் விரும்புகிறேன். என்ன அழகான கயிறு. மேலும் இது எவ்வளவு சுவையாக இருக்கிறது. தூய மகிழ்ச்சி.
நான் ஒரு யோசனை வந்தேன். அதன் சுவையை கெடுக்க மாட்டேன். ஹம், அல்லது நான் கெடுக்கலாம்.
நிறுத்து. என்ன நடக்கிறது? அது நீங்களா? நீங்கள் என்ன பேசுகிறீர்கள்?
என்ன? என்ன? ஓ, தயவு செய்து. சரி, வாவ், என்ன அழகு. எனக்கு மிகவும் பிடிக்கும். குல், பார்க்கலாம். இது மிகவும் நல்லது. ஓ ஓ, நான் ஹாம் பீர் மறந்துட்டேன். இப்படி ஒரு சுவையான சிகிச்சையை விட்டுவிட முடியாது. சூப்பர்.
ஏய், இது என் முறை இருக்கலாம்.
நிறுத்து. எனக்கு இன்னும் ஒரு சுவையான கண் உள்ளது. இது ரொம்ப நல்லது. உம், சரி, நீங்கள் தொடங்கலாம்.
ஏ, இங்கே என்ன இருக்கிறது? காத்திருங்கள். கேவியார். அது கேவியாரா? நாம் முயற்சிக்க வேண்டும். உம், அது நல்லது. இது ஒரு விசித்திரமான சுவை, ஆனால் எனக்கு பிடித்திருக்கிறது. ருசியானது. ஓ ஓ, நான் மூச்சு திணறுகிறேன் என்று நினைக்கிறேன். ஓ இல்லை, எனக்கு உதவுங்கள். ஓ, நான் காப்பாற்றப்பட்டேன்.
ஆமாம், சரியாகத்தான். இப்போது எல்லாம் சரியாகிவிட்டது. நன்றி. வாருங்கள். மூன்று இரண்டு ஒன்று.
வாவ், எனக்கு அது மிகவும் பிடித்தது. அதனால் இங்கே என்ன இருக்கிறது? மேலும் காண்டி இருக்கிறது. நான் உன்னை இப்போது சாப்பிடப் போகிறேன். இது எவ்வளவு பிரகாசமான சுவை. நான் பொம்மையை உருவாக்குவேன். அதை மேலும் சிறப்பாக செய்ய பவுடரில் மூழ்க வேண்டும்.
புளிப்பு.
என்ன, உனக்கு ஒண்ணு வேண்டுமா?
ஆமாம். இல்ல. ம் ஆப்ஸ், எவ்வளவு தனிமை. இது ஒரு சுவையான பொம்மை. எனக்கு இன்னும் வேண்டும்.
இங்கே நீங்க மறந்து விட்டீங்க.
இங்கே வா, நான் மூடியை திறக்கிறேன். ஓ, என்ன ஒரு சுவையான ஜாம். நிச்சயமாக இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ, புளிப்பாக இருந்தாலும் சுவையாக இருக்கிறது.
நான் முயற்சி செய்யலாமா?
சரி. ஹம், நீ என் சொத்து. ஹம், நான் அதை உனக்கு கொடுக்க வேண்டும். எவ்வளவு அழகாக இருக்கிறது. அது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கிறது. அதை மூழ்க விடுவோம். அதை முயற்சிப்போம். அது நல்லது.
நான் செய்யலாமா?
வாங்க போகலாம்.
இது எனது பிடித்த பானம். நான் இதை விரும்புகிறேன்.
ஓ ஆம், இது ருசியாக இருந்தது. நான் என்ன செய்ய போகிறேன்? என்ன? நான் இந்த கோப்பையை எடுப்பேன். ஒரு சுவையான கோப்பை. அதுல சோடா ஊற்றுவேன். அதிலிருந்து இன்னும் சுவையாக இருக்கும். நீ பகிர்ந்து கொடுக்க முடியுமா?
அப்புறம் உன்னுடையது என்ன? நான் அதை திறக்கிறேன். வாவ், ருசியாகவும் சாப்பிடக்கூடியதாகவும் இருக்கிறது.
வா, ஹாம் ஹாம், ஏதோ ஒன்று குறைகிறது. ஒரு யோசனை வந்தது.
ஏய், அப்படி செய்யாதே. ஹம், வேலை செய்யவில்லை. நான் கிண்டல் செய்தேன். இதோ.
நான் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். வாவ்,
எனக்கும் ஒன்று வேண்டும். ஹே, உம், எனக்கும் ஒன்றை கொடுக்க முடியுமா?
மிகவும் சரி.
குடிப்போம்.
ம்ம், அருமை. இப்ப ரொம்ப சுவையா இருக்குது. எனக்கெல்லாம் வேணும். ஓ ஆம், அது ரொம்ப அருமை. அற்புதம்.
நீங்க சாப்பிட்டீங்களா? ஹம், இப்போது நான். நீங்கள் தயாரா?
நீங்க தயாரா?
தயாராக. வாங்கலாம். வாவ், எவ்வளவு சுவாரஸ்யமாக இருக்கிறது.
அது சுவையானது. உன்னை பாதுகாத்துக்கொள்.
நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். இது வேடிக்கையாக இருக்கிறது. இப்போது அதை திறந்து சுவைக்கிறேன். அது மிகவும் சுவையாக இருக்கிறது. ம் ம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் நாங்கள். இது என்ன?
எனக்கு தெரியாது.
நாம் இதை முயற்சி செய்ய வேண்டும். நான் ஏதோ ஒன்றை கண்டுபிடித்தேன். ஓ, அங்கே ஜெல் ஊற்று. அதுவே இன்னும் கொஞ்சம். இப்ப அதை சேர்த்து ம், மிகவும் சுவையா இருக்குது.
ஓ, அப்படியா? நானும் முயற்சி செய்கிறேன். எனக்கு எனது சொந்த முறையுண்டு. அதுதான். இன்னும் இன்னும் மற்றும் பார்ப்போம். ஆம், என் வாயில் ஒரு குதிரை சாண்ட்விச். நான் இதெல்லாம் சாப்பிடுவேன். இது ரொம்ப சுவையாக இருக்கிறது.
நீங்க ரொம்ப நகைச்சுவையானவர்.
அது மிக அருமை. உம், இது என்ன? எனக்கு ஒரு யோசனை வந்தது. மேரி,
பாருங்கள், எனக்கு இதுவும் இதுவும் தேவை. வரைதல் சிறப்பு. விளையாடுவோம்.
சரி, என் பூஜ்ஜியம்.
நான் இங்கே போவேன். உம், இங்கே. கடைசி குறுக்கு. அப்படியே. ஆம், நான் வென்றேன்.
எப்படி இருக்கிறது? ஏய், இல்ல, இந்த கடன் மற்றும்